அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பீகார்ல இஸ்லாமிய பெண்ணின் ஹிஜாப் முகத்திரையை முதலமைச்சர் நிதிஷ்குமார் அகற்றிய சம்பவம் சோசியல் மீடியால ரொம்பவுமே வைரலாகி வருகிறது. ஆயுஷ் மருத்துவர்களுக்கு பணியாணையை வழங்கிய போது இஸ்லாமிய பெண் ஹிஜாப் மூலம் முகத்தை மூடி இருந்ததை சுட்டிக்காட்டிய நிதிஷ்குமார் திடீரென அதனை அகற்ற முயன்றார். அந்த சிஎம் அப்படி சடனா ரிமூவ் பண்றதும் பாருங்க, அந்த பெண்மணி ரொம்பவுமே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த ஸ்டேஜ்ல சிஎம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட அதை தடுக்க முயல்றாங்க. இந்த சம்பவம் குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த அரசியல் அமைப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் மத சுதந்திரம், உடை அணிவதற்கான உரிமை மற்றும் மரியாதையுடன் வாழ்வதற்கான உரிமையை வழங்குகிறது. ஒரு இஸ்லாமிய பெண்மணி தனது மத நம்பிக்கையின் அடிப்படையில் அபாயா அணிவது தவறா? அது யாருக்குமே பாதிப்பு செய்யாத போது அதுல தலையிட வேண்டிய அவசியம் அவருக்கு உள்ளதா? அரசியல் தலைவர்கள் குறிப்பாக குழந்தைகளையும் மற்றும் பெண்களையும் குறித்து பேசும்போது ரொம்பவுமே பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அதிகாரம் என்பது கட்டுப்படுத்த அல்ல, மக்களை பாதுகாக்க பயன்பட வேண்டும். இந்த விஷயத்துல ஒரு எக்ஸ்பிளனேஷன் அண்ட் கிளாரிபிகேஷன் சிலர் கொடுப்பாங்க. அதாவது ஜஸ்ட் ஃபார் கன்ஃபர்மேஷன், அந்த சர்டிபிகேட் வாங்குறது அந்த பெண் தானா இல்ல இதுல ஏதாச்சும் சீட்டிங் நடக்குதா அப்படிங்கறத செக் பண்றதுக்காக கூட அவர் இந்த மாதிரி செஞ்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எக்ஸ்பிளனேஷன் சிலர் கொடுப்பாங்க. ஆனா அவங்க என்னதான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அது சரியாகாது. அப்படி அவங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வேணும்னா ஃபர்ஸ்ட் அவர் அந்த பெண் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லனாக்கா ஒரு பெண்ணை விட்டு அவங்கள பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இவங்க இப்படி ஒரு அந்நிய பெண்ணை தொடவும் அவங்களுடைய சட்டத்தை உடைக்கிறதுக்கும் இவங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாம அவங்கள தொடுறதும் தவறு, அவங்களுடைய உரிமையை உடைப்பதும் தவறு. எனக்கெல்லாம் கூட நிறைய கமெண்ட் வந்திருக்குது, நீங்க எதுக்காக முகத்தை மறைச்சு வீடியோ போடுறீங்க, அப்படி என்ன இஸ்லாம் மார்க்கம் உங்களை வந்து முகத்தை மறைக்க சொல்லி அடிமைப்படுத்துது அப்படிலாம் கூட கமெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது இன்னும் சிலர் சொல்வாங்க, முகத்தை மறைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மார்க்கத்துல வந்து கட்டாயம் கிடையாது, அப்படி இருக்கும் போது நீங்க எதுக்காக மறைக்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி முகத்தை மறைக்கிறது வந்து சோசியல் மீடியா நம்ம வீடியோஸ் போடும்போது நம்மளுடைய முகத்தையும் நம்மள நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக தான் இது செய்யறது. இது வந்து அவங்களுடைய தனி உரிமை, இது அவங்களுடைய சுதந்திரம், இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தி அவங்க செய்யறது கிடையாது. மேலும் முகத்தை மறைக்கிறது கட்டாயம் அப்படிங்கிறது கிடையாது, இது வந்து அனுமதிக்கப்பட்டது. அப்படி மறைச்சோம்னாக்கா அது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஆனா ஹிஜாப் அப்படிங்கிறது வந்து உடலை மறைக்கக்கூடியது கட்டாயம். ஆனா நிக்காப் முகத்தை மறைப்பது வந்து கட்டாயம் அப்படிங்கிறது கிடையாது. இது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த மாதிரியான முகத்தை மறைக்கிறது வந்து அவங்கள வந்து அடிமைப்படுத்தல, இது அவங்களுடைய இறை நம்பிக்கைக்காகவும் தன்னுடைய மரியாதைக்காகவும் தன்னுடைய தேர்வாக தன்னுடைய முகத்தை மறைச்சுக்கிறாங்க. இது எப்பொழுதுமே வந்து தன்னுடைய விருப்பத்தோட ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க செய்யறாங்க அப்படிங்கும் போது இது வந்து அடிமைத்தனம் ஆகாது, இது சுய விருப்பம் பிளஸ் இறை பயம் ஆகும். உண்மையான அடிமைத்தனம்னா எது தெரியுமா? மனிதர்களுடைய பார்வைக்கும் அவங்களுடைய ஆசைக்கும் அடிமையாய் வாழ்வதுதான் உண்மையான அடிமைத்தனம். ஆனா எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் அப்படி சொல்லல, அல்லாவுக்கு மட்டும் அடிமையாய் இரு, மனிதர்களுக்கு அல்ல என்று எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் எங்களுக்கு ரொம்பவுமே வலியுறுத்தி சொல்லியிருக்குது. சோ எந்த ஒரு விஷயத்தை நாங்க செய்யறோம் அப்படின்னாக்கா அதுல எங்களுடைய சுய விருப்பமும் இருக்கும், எங்களுடைய இறை நம்பிக்கையும் அதுல இருக்கும். அதாவது முகத்தை மறைக்கிறது வந்து ஒரு பெண்ணை வந்து வலுக்கட்டாயமாக செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறு. ஆனா அதுவுமே அவங்க விருப்பத்தோடு அணியிறாங்க அப்படின்னாக்கா அதை நம்ம எப்போதுமே தடை செய்யக்கூடாது. அதை தடை செய்வது கூட தவறுதான். சோ இஸ்லாம் எப்பொழுதும் சொல்லக்கூடிய விஷயம் நியாயம், சமநிலை, சுய விருப்பம். இதைத்தான் நம்மளுடைய இஸ்லாம் maargam கற்பிக்கிறது. சோ அந்த மாதிரி ஒரு சுய விருப்பத்தோடும் தன்னுடைய மதத்தை மதித்து தன்னுடைய சட்டத்தை மதித்து அந்த பெண்மணி இந்த மாதிரி தன்னுடைய முகத்தை மறைச்சி வந்திருக்கும் பொழுது அதை அவங்களுடைய அனுமதி இல்லாம சடனா இந்த மாதிரி ஒரு சிஎம் செஞ்ச ஒரு விஷயம் ரொம்பவுமே ஷாக்கிங்கான ஒரு வைரலான ஒரு விஷயமாக தான் இருக்குது. சோ முகத்தை மறைக்கிறது அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்துல வந்து அடிமைத்தனம் கிடையாது. சோ ஃபைனலா முகத்தை மறைக்கிறது அப்படிங்கிறது இஸ்லாத்துல அடிமைத்தனம் கிடையாது. அந்த மாதிரி அடிமைத்தனம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது எல்லாமே வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அவங்களுடைய சிந்தனைக்குட்பட்டு அவங்க பேசுறது. இது வந்து அவங்களுடைய ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய ஈமான், அவங்களுடைய தனிப்பட்ட தேர்வு, அவங்களுடைய மரியாதை உணர்வு இது. சோ அவங்களுடைய உணர்வுகளையும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் நம்ம எல்லா இடத்துலயும் கொடுக்கணும். அவங்க எந்த ஒரு தருணத்திலையுமே வந்து அவங்களுடைய அந்த சட்டத்தை வந்து நம்ம வந்து உடைக்க கூடாது. அவங்களுடைய மரியாதையை வந்து நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. நம்ம எல்லாருமே ஒரே நாட்டுடைய குடிமக்கள் தான். மதம், மொழி, உடை இது வேறுபட்டாலும் மனித மரியாதை அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே ஒன்றுதான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாம அவங்களுடைய முகத்திரையை அவங்க அகற்ற முயன்றது ஒரு மோசமான ஒரு செயல் தான். இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமாக ஒவ்வொரு நபருக்கும் உண்டான மரியாதையையும் அவங்களுடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் உண்டான மரியாதையையும் நம்ம எல்லாருமே கொடுக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கிறோம், நம்ம கொடுக்கணும். இத பதவியில் இருக்கக்கூடியவங்க இன்னமுமே முக்கியத்துவமும் கொடுத்து மற்றவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்ளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.